ஐக்கிய நாடுகளுக்கான இலங்கை காரியாலயத்துக்கு வந்து ஒரு மகஜர் கொடுத்திருக்கின்றோம் அதாவது கடந்த காலங்களிலே எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சுமார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இங்கு வடகிழக்கு மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் தமிழர்கள் விசேடமாக குழந்தைகள் அனைவரும் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் ஆனால் அந்த கொலைக்கான காரணம் என்ன செய்தவர்கள் யார் என்பதை தேடிபிடிக்க வேண்டும் இருநாட்டு விசாரணைகள் போலியானதாகவே கடந்த காலங்களிலே இருந்தது தற்போது வெளிநாடுகளில் தலையீடுகள் ஏற்பட்டிருக்கின்றன ஐக்கிய நாடுகள் சார்பாக ஒரு உயர் அதிகாரி இலங்கைக்கு வந்து சென்றார் எங்களுக்கு அவரை சந்திக்க முடியாமல் போன போதிலும் அதற்கான ஒரு கடிதத்தை நாங்கள் அவரிடம் சமர்ப்பித்திருக்கின்றோம் இந்த கொலைக்கான காரணம் யார் என்பதை விட கொலை செய்தவர்கள் யார் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் எனவே இராணுவத்தினர் கொலை செய்ததாக கூறப்படுகின்றது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களினால் ஆனால் எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சுமார் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை ஈபிஆர்எல் எஃப் டெலோப்லட் இஎண்டிஎல்எஃப் போன்ற கட்சிகள் இப்போது அவர்கள் அரசியலுக்கு வந்த போதிலும் அன்று அவர்கள் தீவிரவாத குழுக்களாக இருந்தார்கள் இருந்து தமிழ் மக்களுக்கு இன்னலா தொல்லைகளை இராணுவத்தோடு சேர்ந்து கொடுத்தவர்கள் எனவே இவர்களாலும் பலர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள் நிச்சயமாக வடக்கிலும் கிழக்கிலும் எனவே இவ்வாறான பாராளுமன்ற உறுப்பினர்களாக முன்னால் இருந்தவர்களும் தற்போது இருப்பவர்களும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படல் வேண்டும் உண்மையாகவே இது ஒரு பக்க சார்பாக அரச படைகள் தான் கொலை செய்தது என்று கூறுவதற்கு எவ்விதமான ஆதாரமும் இல்லை ஏனெனில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் பகுதியால் இருந்தேன் அப்போது வீதிகளிலே ஒவ்வொரு சந்தியிலும் இருந்தது புலட்டியக்கம் இபிடிபி இபிஆர்எல்எம் தெலோ இவர்கள் தான் இருந்தார்கள் போன்றவர்கள் எனவே இவர்கள் தான் மக்களை கடத்தினார்கள் கொலை செய்தவர்கள் இவர்கள் தான் மட்டக்களப்பு பகுதியில் அந்த பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்து பல அநியாய அட்டூழியங்கள் செய்தவர் சிவாஜிலிங்கம் பெருசா சிவாஜி கணேசனை கொலை செய்வதற்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருடைய தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் எல்டி என்றால் கொல்லப்பட்டார் அந்த கொல்லப்பட்ட காலகட்டத்தில் இவர் ஓடி ஒளிந்திருந்தார் இவர் நல்லவராக இருந்திருந்தால் எனவே இவர்கள் அனைவரும் தீயவர்கள் பிறகு ஆண்டளவில் இவர்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்த பிறகு தற்போது இவர்கள் வந்து போலியாக ஊடகங்களோடும் தமிழ் அரசியல் கட்சிகள் அதாவது தமிழ் அரசியல் தரகர்கள் தமிழ் வியாபாரிகளோடு இணைந்து தேர்தல் கேட்கின்றார்கள் எனவே இவ்வாறானவர்களும் தமிழர்களை அளித்தவர்கள் இந்த நாட்டில் உள்ள அரச படை பொதுவாக தொண்ணூத்தி ஒன்பது வீதமானவர்கள் சிங்களவர்கள் எனவே அவர்கள் தமிழர்களை அழித்தார்கள் என்று கூறுவதாக இருந்தால் தமிழ் அரசியல்வாதிகள் இந்த தீவிரவாத இயக்கங்களில் இருந்த இ பிடிபி இயரோ புலட் போன்றவர்கள் அனைவரும் தமிழர்கள் எனவே இவர்களும் தமிழர்களை அளித்தார்கள் அவ்வாறாயின் இவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய தண்டனை என்ன ஆனால் இன்று பேரைகளிலும் ஊடகத்துக்கு முன்னாலும் வந்து இவர்கள் பேசுகின்றார்கள் வடகிழக்கில் தமிழர்கள் அழிக்கப்பட்டார்கள் ஒழிக்கப்பட்டார்கள் இது சம்பந்தமாக சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கேட்கின்றார்கள் இது ஒரு நகைச்சுவையான விடயமாகவே எங்களுக்கு தெரியும் ஆகவே நாங்கள் நாளை அல்லது நாளை மருந்தினும் சிஐடியிடம் இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்வதற்காக இருக்கின்றோம் இவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும் கடைசி வரை அரசாங்கத்தோடு இருந்ததால் அவர்கள் மட்டும் குற்றவாளியாகிவிட முடியாது ஒருபோதும் நிச்சயமாக மற்றவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும் வரதராஜ பெருமாள் இருந்தார் இப்போது இருக்கின்றார் அதுபோல் அனைவரும் இருக்கின்றார்கள் எனவே ஏன் நீங்கள் விசாரிக்கவில்லை தமிழ் அரசியல் கட்சிகளிலே இவர்கள் தேர்தல் கேட்டுவிட்டால் இவர்கள் பரிசுத்தமானவாராகிவிடுவார்களா இங்கே இயேசு கிறிஸ்து கிடையாது குற்றம் செய்த அனைவரும் தண்டிக்கப்படல் வேண்டும் எனவே எதிர்காலத்தில் மக்கள் சற்று சிந்தியுங்கள் இவ்வாறான தமிழ் இனத்தின் தமிழை அழித்த தமிழ் இன வாக்களித்து மீண்டும் இவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து உங்களுடைய எதிர்காலத்தை நாசமாக்கி விடாதீர்கள் சிப்பாய் அவர் தான் முதல்ல சாட்சி சொல்றாரு அவர் வந்து அவருக்கு புதுக்கப்பட்டத போல அவர் கொலை செய்தவங்க எல்லாம் ராணுவத்தால கொலை செய்யப்பட்டவங்க இந்த இடத்துல புதைக்கப்பட்டவங்க தான் செம்மணி அண்ணுல இருந்து அகலப்பட்டுச்சு அப்ப நீங்க சொல்றீங்க இப்ப தமிழ் கட்சிகளை சேர்ந்தவர்கள் அந்த மாதிரியான ஆட்கள் உட்பட பல பேர் செஞ்சிருக்காங்க வாய்ப்பு இருக்கிறது அனைத்து கட்சிகளும் எல்டிடிஐ தவிர்த்த அனைவரும் செய்தார்கள் இப்போது அவர்கள் அரசியலுக்கு வந்த நாள் தமிழ் தேசிய கூட்டமை போடு சேர்ந்து தேர்தல் கேட்டுவிட்டு இப்போது அவர்கள் பரிசுத்தமான பரிசுத்தமானவர்களால் நடிக்க பார்க்கின்றார்கள் எனவே மன்னிக்க முடியாது அவர்களுக்கு எக்காரம் மன்னிப்பு கொடுக்க முடியாது இங்கே இயேசு கிறிஸ்து கிடையாது பாவ மன்னிப்பு கொடுப்பதற்கு குற்றம் செய்த அனைவரும் தண்டிக்கப்படல் வேண்டும் இப்ப யாரது உங்கள குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு கிழத்துக்கு அழைச்சா இப்ப இது சம்பந்தமா உங்கள்ட்ட சான்றுகள் இருக்கானு கேட்ட என்ன செய்யும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வவுனியாசபோது பலர் பல இளைஞர்கள் கடத்தப்பட்டால் வீடுகளிலே என்னை கூட கடத்த முயற்சி செய்தார்கள் ஆனால் அங்கே எனக்கு தெரிந்தவர்கள் இருப்பதால் சில உயர் அதிகாரிகள் ராணுவ அதிகாரிகள் இருந்தால் நான் கைது செய்யப்படவில்லை நானும் செம்மனை புதைக்குழியில் இப்போ நாலாம் நாளுக்கு நாள் எலும்பு கூடுகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது கிடைக்கிறது அதிகமா இருக்கு இது சம்பந்தமாக உங்களோட தனிப்பட்ட கருத்து என்னது நிச்சயமாக செம்மனை மாத்திரமல்ல வடக்கு கிழக்கையும் நீங்கள் பார்க்க வேண்டும் அங்கே புதையலில் நிலத்துக்கடையில் பல உடல்கள் இருக்கலாம் எனவே அது நேற்று தான் செய்தது அல்லது ராணுவம் தான் செய்ததற்கான அட்டாச் அல்ல உங்களுக்கு வடகிழக்கு தெரியுமா இருந்தால் தெரியும் முழுமையாக ராணுவத்தின் பாதுகா கட்டுப்பாட்டில் அல்ல வீதிகளிலே ஒவ்வொரு சந்தியிலும் ராணுவ முகாம் இருந்த போதிலும் எனவே கடத்தும் போது நிச்சயமா இவர்கள் தான் லிஸ்ட் கொடுப்பது வருபவர்களை கடத்துவது அடையாளம் காண்பது ராணுவத்துக்கு தெரியாது அவர்கள் இந்த ஊரில் இல்லவர்கள் அவர்கள் வேறூரில் வருகிறார்கள் எனவே சந்தேகத்தின் பெயரில் தன்னுடைய தனிப்பட்ட கோபத்தில் பணத்துக்காக எதிர்பார்ப்பலுக்காக இவர்கள் இவ்வாறாக செயல்பட்டார்கள் அவை செய்து அனைத்தும் ஒட்டுக்குழு என்று காட்டி கொடுத்த தமிழனத்தின் துரோகிகளான போன்றவர்கள் தான் தவிர இராணுவத்துக்கு இவர்கள் கொண்டு கொடுத்தார்கள் இவர்கள் கூட்டிக் கொடுப்பது போல் தொழில் செய்தார்கள் இவர்கள் இவர்கள் இயக்கமாக அல்லாமல் ஒரு தொழிலாக செய்தார்கள் தமிழ் சமூகத்தை அளித்தார்கள் ஆண் பெண் எனவே இதில் நீதிமன்றம் அல்ல நாங்கள் ஐக்கியநாத சபையிலும் பேசுவது தயாராக இருக்கும் அனைவரும் அறிந்தது இதில் என்ன கிடையாது உலகமாக நாங்கள் பேச வேண்டும் எனவே ஒரே ஒரு கவலையாக இருக்கின்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இயக்கத்தில் இருந்தவர்கள் அதிகமாக இயக்கத்தில் இருந்தவர்கள் எனவே இயக்கத்தில் இருந்தவர்களை அவர்கள் பரிசுத்தமானவர்களாக காண்பிக்க பார்க்கின்றார்கள் இன்று ஜனாவை எடுத்துக்கொள்ளுங்க பல அநியாய அட்டூழியத்துக்கு கிழக்கு மாகாணத்திலே தலைவராக இருந்தவர் இவர்கள்தான் சாணாக்கி என்று அண்ணன் ஹொன்னன் என்று கொண்டு பேசிக்கொண்டு தேர்தலில் வெற்றியிட்டார்கள் பிறகு அவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இப்போது பிரிந்து விட்டார்கள் எனவே துரோகிகளும் கொலைகார கூட்டத்தோடும் இவர்கள் தமிழ் கட்சிகள் இருக்கின்றன அதே போல் டக்ளஸ் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பேசுவது பிழை என்று கூறும் பொன்னம்பலம் அவர்களும் அவரோடு இருப்பதும் தமிழினத்தின் தேசிய துரோகிகள் இருக்கின்றார்கள் இவர்கள் யார்